சினிமா என்றாலே ஆணாதிக்கம் நிறைந்தது என்ற கூற்று பல காலமாக உண்டு. அதனை உறுதிப்படுத்தும் படிதான் சினிமாவில் பணிபுரியும் பெரும்பாலான ஆண்கள் இருக்கிறார்கள். பெண் இயக்குனர், பெண் ஒளிப்பதிவாளர் எல்லாம் ரொம்பவே கம்மிதான். நடிப்பில் பெண்கள் அதிகளவு இருந்தாலும் அவர்களுக்கு உருவாக்கப்படும் பிரச்சனை மற்ற பெண்களை திரைத்துறைக்குள் வருவதற்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அப்படி உள்ள பிரச்சனைகளில் தலையாய பிரச்சனை தான் அட்ஜஸ்ட்மெண்ட். சினிமாவில் அறிமுகமாக வேண்டுமா, தொடர்ந்து சினிமாவில் வாய்ப்புகள் கிடைக்க வேண்டுமா, அதற்கு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து தன்னுடன் படுக்கையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் சிலர் ஓபனாகவும் அறிமுகமாகவும் நடிகைகளிடம் அப்ரோச் செய்யும் வழக்கம் காலம் காலமாக இருந்து வருகிறது. பெண்களுக்கு உரிமை வேண்டும் என்று குரல்கள் ஓங்கி ஒலிக்கும் இந்த காலத்திலும் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்ரோச் ஓய்ந்த பாடில்லை என்பதுதான் கல யதார்த்தம். சில வருடங்களுக்கு முன்னரெல்லாம் தங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் அப்ரோச் வந்தால் சைலண்டாக மறுத்துவிட்டு அதனை பொதுவெளியில் சொல்லாமல் இருந்தார்கள் நடிகைகள். இப்போது பலரும் அது குறித்து வெளிப்படையாக பேசி வருகிறார்கள். அது ஆரோக்கியமான விஷயமான ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. லேடி சூப்பர் ஸ்டார் நயன், நடிகை வரலட்சுமி உள்ளிட்டோரும் தங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் அப்ரோச் வந்ததாக ஓபனாக பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நடிகையும் ஜி வி பிரகாஷின் தங்கையுமான பவானி ஸ்ரீ சமீபத்தில் அளித்த பேட்டியில், சினிமாவில் இதுவரை அட்ஜஸ்ட்மெண்ட் என்ற ஒன்றை நான் சந்தித்ததில்லை. ஆனால் பெண்களின் பயமும் தயக்கமும் தான் சிலர் இங்கு தவறு செய்ய காரணம். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் மீட்டோ போன்ற பல விஷயங்கள் இருக்கின்றன. ஒருவர் உங்களை தவறாக அணுகினால் அதை வெளியே கொண்டு வந்தாலே போதும், மற்றவருக்கு அது நடக்காமல் தடுத்துவிட முடியும். எனவே இது போன்ற விஷயங்களில் பெண்கள் பயப்பட தேவையில்லை. இப்போது நல்ல கதைகள் தான் வெற்றி பெறுகின்றன. கமர்ஷியல் படங்களில் கூட கதைகள் இருக்க வேண்டும். கிளாமரை மட்டும் நம்பி எந்த கதையும் இங்கு நிற்பதில்லை என்றார். முன்னதாக வெற்றிமாறன் இயக்கிய விடுதலை படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமான பவானி அந்த படத்தில் நன்றாக நடித்து பெயர் வாங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.